திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வளர்க்கப்பட்ட யானை தாக்கி உயிரிழந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டி அறிக்கை. கடந்த நவம்பர் 18, 2024 அன்று திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வளர்க்கப்படும் தெய்வானை, வயது 26 என்ற யானை தாக்கி திருச்செந்தூர் வ.உ.சி நகரைச் சேர்ந்த திரு சதாசிவம் மகன் திரு உதயகுமார் 48 என்ற உதவி பாகனும் அவரை காண வந்திருந்த அவரது உறவினர் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் பலுகல் பகுதியைச் சேர்ந்த திரு கிருஷ்ணன் நாயர் மகன் திரு சிசுபாலன் வயது 58 என்பவரும் உயிரிழந்துள்ளார். திரு உதயகுமார் மற்றும் திரு சிசுபாலன் ஆகியோர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை இழப்பீடு எதுவும் வழங்கவும் இல்லை, அறிவிக்கவும் இல்லை. மேலும் இந்து சமய அறநிலையத்துறை உயர் அதிகாரிகளோ அமைச்சர்களோ யானை தாக்கி உயிரிழந்த திரு உதயகுமார் மற்றும் திரு சிசுபாலன் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறவில்லை. எனவே உதயகுமார் மற்றும் சிசுபாலன் ஆகியோருக்கு பெரும் தொகையை நிவாரணமாக உடனடியாக வழங்க வேண்டும் என தமிழக அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிக்கையில் தெரிவித்தார்.